வயிற்றில் உள்ள கிருமி பூச்சிகள் முற்றிலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை கிருமி பூச்சிகள் குடல்ல ஒட்டிக்கிட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை பூராத்தையும் ஒன்று விடாமல் அதுக்கு சாப்பிட்டுட்டு போயிடும். நம்ம உடலுக்கு பிரியாணி, நெய், பால், மோர், தயிர், நெய் எல்லாம் ஊற்றி நம்ம உடம்புக்கு சாப்பிட்டா இது நம்ம உடம்புக்குள்ள உள்ள கிருமி என்ன செய்யும்? கீரைப்பூச்சி அது சாப்பிட்டுட்டு போயிடும். இதை பூரா கூண்டோட வெளியேற்றுறதுக்கு சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. வேப்பம்பீக்கு, அதாவது வேப்பிலையில் நம்ம வேப்பிலையை உருவிப்பிட்டு அந்த குச்சி குச்சியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேப்பம்பீருக்கு ஒரு 10 குச்சி எடுத்துக்கிறங்க. அந்த இலையை உருவிட்டு உள்ள அந்த வேப்பம்பீக்கு கடுக்காய் 4, கடுக்காய் 4, இவை இரண்டையும் பிரண்டை சாற்றில் நல்லா இடிச்சுக்கிறங்க. அதாவது இதில் என்ன செய்யணும்னா, இந்த கடுக்காயினுடைய மேல் தோலை தான் எடுக்கணும், உள்ளக்குள்ள விதையை எடுக்கக்கூடாது, விதையை தூக்கி போட்டுறணும். அப்போ இந்த 4 கடுக்காயை கொண்டாந்து அந்த 4 கடுக்காயினுடைய தோல், அந்த சதை மட்டும்தான் வேணும். அது நச்சு அந்த தோலை மட்டும் சதையை மட்டும் எடுத்துக்கிட்டு விதையை தூக்கி போட்டுருங்க. வேர்பீக்கு, அந்த வேப்பிலையினுடைய வேப்பிலையை பிடிங்கி உருவி போட்டு அந்த குச்சியை மட்டும் போடுங்க. இதை இரண்டையும் பிரண்டை சாற்றில் மிக்சியில் போட்டு அடிங்க. பிரண்டை சாறு, பிரண்டை எங்கே வேணாலும் கிடைக்கும். இல்லையா மார்க்கெட்டில் இன்றைக்கி 10 ரூபாய்க்கு இந்த உலகத்திலே பிரம்ம ரகசிய மூலிகை பிரண்டை 10 ரூபாய்க்கு கட்டுக்கட்டாக விற்கிறாங்க. அதை கொண்டாந்து சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சியில் போட்டு அடித்து அந்த சாற்றுல இதை அரைக்கணும். அரைச்சி கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய், ஒரு 10 மில்லி விளக்கெண்ணெயில் கொடுத்தீங்கன்னா பந்து வந்தால் கீரை பூச்சி பூரா இருக்கிறன்னு தெரியாமல் ஒன்று விடாமல் வெளியில் வந்துடும். அதாவது ஒரு சில கிருமிகள் என்ன செய்யும், குடலில் போய் அப்படியே கப்புன்னு ஒட்டிக்கிறேன். அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க கிருமியை கூட இது அப்படியே கூண்டோட வெளியேற்றிடும். சரியா? அதனால சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இது என்ன கஷ்டமா? வேப்பைக்கு நம்ம வீட்டிலே வேப்ப மரம் இருக்குது, இல்லை நம்ம தெருவில் வேப்ப மரம் இல்லாத ஊரே இருக்காது, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கும். அந்த இலையை மட்டும் உருவி போட்டுட்டு அந்த குச்சியை மட்டும் எடுத்துக்கிறீங்க. வேப்பங்க அந்த வேப்ப இலையினுடைய குச்சியை எடுத்துக்கிறீங்க. இது நான் சொன்னபடி மெத்தட் இப்படி செய்யுங்க, சரியாக வரும். அதே மாதிரி பிரண்டையில் முடிஞ்சால் பிரண்டையை முதல்லையே சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சியில் போட்டு அடித்து அந்த சாறை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கு இன்னொன்று என்ன செய்யணும்னா, கையில் வந்து இந்த பிரண்டையை வந்து மிக்சியில் போட்டு அடித்து இது பண்ணும்போது கையில் எண்ணெயை தடவிக்கிறீங்க, தேங்காய் எண்ணெயை தடவிக்கிறீங்க. இல்லாட்டினா ஒரு நாள் பூரா அரிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை கையில் தடவிட்டு அப்புறம் நீங்கள் இதை இந்த பிரண்டையை அரைச்சி அந்த சாறை எடுத்துக்கிறீங்க. இல்லாட்டினா இது என்ன செய்யும், ஒரு நாள் பூரா அரிக்கும். சரி, இப்படிப்பட்ட அரிக்கிறத உடம்புக்குள்ளே சாப்பிட்டா அப்போ உடம்பு பூரா அரிக்காத கீழே அரிக்கவே அரிக்காது. இது என்ன செய்யும், உடலில் உள்ள வயிற்றில் உள்ள பொருள்களை பூராத்தையும் தூண்டி விட்டு வயிறு நல்லா பாருங்க, வயிறு சம்பந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் சரி, பசியே இல்லை, பசிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு, என் பிள்ளை சாப்பிடவே மாட்டேங்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கப கப கபன்னு சாப்பிடும். ஏன்னா இந்த பிரண்டையினுடைய சாறு பசியை தூண்டும். இது எப்படி நம்ம கையில் வந்து அரிக்குதோ அதே மாதிரி நம்ம குடலில் உள்ள திசுக்களை பூரத்தையும் தூண்டி விட்டுரும். அங்கே போய் தூண்டின உடனே இது என்ன செய்யும்? பசியை தூண்டிடும். ஸோ நீங்கள் மேலில் அரிக்கும்னு பயப்படாதீங்க, தாராளமாக சொல்லுங்கள். நம்ம முன்னோர்கள் யாரும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இல்லை பயந்தியல்னா என்ன செய்யறீங்க? லேசாக வறுத்து பாருங்க. பிரண்டையை வறுத்துட்டு லைட்டாக வறுத்துட்டு அப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து சாறு எடுத்துட்டீங்கன்னா சூப்பர், உங்கள் பயமும் தீர்ந்து போயிடும், அரிப்பும் குறைஞ்சி போயிடும். சரியா? இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.